கார்ல் மார்க்ஸ் வாழ்க்கை வரலாறு. பேரானுக்கு ஜென்னி என்றொரு மகள் இருந்தார். ஜென்னியும் மார்க்ஸை போலவே அறிவில் சிறந்து இருந்தார். இருவரும் சிறு வயதில் இருந்தே நட்புடன் பழகி வந்தனர். அவர்கள் இருவருக்கும் இடையே காதல் வளர்ந்தது. பின்னாளில் 1843ஆம் ஆண்டு ஜென்னி மார்க்ஸை திருமணம் செய்து கொண்டு கடைசி வரையில் ஏராளமான கஷ்டங்களை தாங்கிக் கொண்டு அவரது லட்சியத்திற்கு துணையாய் நின்றார். 1836ஆம் ஆண்டு கார்ல் மார்க்ஸ் பெர்லின் பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து 4 வருடங்கள் அங்கு படித்தார். அந்த காலகட்டத்தில் ஹெகல் என்ற தத்துவவாதியின் கோட்பாடுகள் பெர்லினில் உள்ள இளைஞர்கள் மத்தியில் மிக பிரபலமாக இருந்தது. மார்க்ஸும் இலக்கியத்தின் ஆர்வத்தை மறந்து அந்த இளைஞர் கூட்டத்தில் ஒருவராகி ஹெகலியவாதியானார்.